ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
திறமையான பேச்சுக்களால் எதையும் சாதிக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் மூலம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாக ஏற்படும். இதனால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். உதவிகள் செய்யும் போது யோசித்து செயல்படுவது நன்மையே அளிக்கும். மன வலிமையுடன் செயல்பட்டு அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய நெருக்கம் அதிகமாகும். பேச்சுக்களை பேசும்போது யோசித்து செயல்படுவது நல்லது. எதிலும் அனுபவ ரீதியாக செயல்படுத்தி யோசித்து செயல்படுத்துவதால் நன்மையே அளிக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபம் சற்று குறைந்து காணப்படலாம். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். எதிலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படுத்துவது நல்லது. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் நல்லது நடக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படித்து வந்தால் நல்லது நடக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. குழந்தைகளால் சில தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படலாம். வயதானவர்களிடம் பேச்சுக்களை குறைத்து கொண்டு செயல்படுவது நன்மையே அளிக்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். டிரான்ஸ்பர் கிடைக்கப் பெற்று நிம்மதி அடைவீர்கள். மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகளால் முன்னேற்றமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நல்ல எண்ணங்கள் உருவாகி அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி வளர்ச்சிகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். எதிலும் சில தடைகள் ஏற்பட்டாலும் பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பண பரிவர்த்தனைகள் செய்யும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது.
பரிகாரம் விநாயக பெருமானை வழிபட்டு வர வளமும் செல்வமும் பெருகி நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், இன்னிசை முழங்கட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சிகள் நிலைக்கட்டும். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.